500 இருக்கைகள் போடப்பட்ட அந்த கருத்தரங்க கூட்டத்துக்கு 500 பேரு கூட ஃபில் ஆகல. எதோட சேர்ந்து எதுவோ எதையோ திங்கும் அப்படின்ற கணக்கா அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் பேசிட்டு இருக்காங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் எகிரி குடிப்பாங்களா, அதே போலதான் இந்த ஒரு டைலாக்கும். இது பெரியார் மண் இல்ல, பெரியாழ்வார் மண். சனாதன மூட நம்பிக்கையில் மூழ்கி இருந்த இந்த பெரியாழ்வார் மண்ணை பக்குவப்படுத்தி சமத்துவ மண்ணாக மாற்றியது பெரியார் தான். அப்போ ஒரு மாநில தேர்தல் நடத்துவதற்கு 1000 கோடி ரூபாய் தேவைப்படுதாமா? ஒன்றிய அரசுக்கான தேர்தல் நடத்துவதற்கு 10,000 கோடி ரூபாய் செலவிடப்படுது. 8 லட்சம் கோடியில இருந்துட்டு 10 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கார்பரேட் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. பன்யா கும்பல் தான் இந்த கடன் தள்ளுபடியில பெரும் அளவு கடன் தள்ளுபடி சலுகையை வந்துட்டு அனுபவிச்சிருக்காங்க. தன்னை இந்த நாட்டினுடைய அதிபராக உருமாற்றிக் கொள்வதற்காக, தகவமைத்துக் கொள்வதற்காகவும் இந்தியா முழுக்க ஒரே கட்சி தான் இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்கு. இந்த ஜனநாயக நாட்டுல தேர்தல் என்பது வெளிப்படையாக மக்களுக்கு ஓரளவா நம்பிக்கை தருவதாக இருக்கணும். சனாதனத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் வேதங்களுக்கும் வேத மந்திரங்களுக்கும் எதிராக கலக குரல் எழுப்பிய சித்தர்கள் வாழ்ந்த பூமி. பொல்லாப்பு வேலைகள் செய்து கொண்டிருக்கின்ற பார்ப்பன கூட்டத்தை இங்க இருக்க சித்தர்கள் எதிர்த்தார்கள். உங்களுடைய சனாதன விசுவாசத்தை காட்டினாக்க நீங்க ஆந்திராவில இருந்து காட்டுங்க.